Hi hello friends, welcome back to our VillagegirlTrending. இன்றைக்கி நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வித்தியாசமான ஒரு ட்ராவல் விலாக் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஃபேமிலியோடு இன்றைக்கி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நேச்சராக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுவீங்க. ஸோ நாங்களுமே வந்து என்ஜாய் பண்ணுறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் வந்து கொடைக்கானலுக்கு இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம், ஃபேமிலியாக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணன் ஃபேமிலி, எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு ஃபேமிலி, எங்கள் அக்கா ஃபேமிலி எல்லாருமே வந்து போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் வந்து எதிர்பார்த்த ஒரு கனவுன்னு கூட சொல்லலாம் கொடைக்கானல் போகிறது. ஏன்னா வந்து அவுட் சைட் டூர் வந்து நாங்கள் அதிகமாக வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வந்து போனது கிடையாது. பட் இப்போ வந்து அப்படி கிடையாது. இப்போ வந்து நம்ம கிடைக்கிற டைமில் என்ஜாய் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடிலாம் வந்து நாங்கள் இந்த மாதிரிலாம் வந்து ட்ரிப்லாம் வந்து போனதே கிடையாது. நாங்கள் ட்ரிப்புன்னு ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கொடைக்கானலுக்கு தான் வந்து போகிறோம். வர வழியிலே வந்து சமயபுரம், அதுக்கப்புறம் வந்து பழனி எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கொடைக்கானல் வந்து நாங்கள் ஏறுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் வந்து இந்த மலையை ஏறும்போது பார்த்திங்கன்னா அரௌண்டு ஒரு த்ரீ ஓ கிளாக் இருக்கும். ஸோ இது அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் இந்த மலையை ஏற ஆரம்பித்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலில் வந்து நல்லா கிளைமேட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால தான் வந்து கொடைக்கானல் போய்ட்டு நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபேமிலியாக கிளம்பிட்டோம். ஸோ நீங்களும் வந்து ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கொடைக்கானல் போய்ட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இந் நம்ம ஊரில் இருக்க சம்மருக்கு கொடைக்கானல் போனீங்கன்னா நல்ல ஒரு கிளைமேட்டு. இப்போ வந்து நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வியூ பாயிண்ட்டு நம்ம கொடைக்கானல் போகிற வழியில். இங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தலையார் ஃபால்ஸ் தெரியும். நான் வந்து கொஞ்சமாக வந்து ஜூம் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஃபால்ஸ் வந்து இங்கேருந்து அந்த வியூ பாயிண்ட் வச்சுருக்காங்க. இதுதான் வந்து first entrance of Kodaikanal. So அப்படியே அங்கே நின்றுட்டு ஒரு அந்த வியூ பாயிண்டில் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு மறுபடியும் கிளம்பியாச்சு. ஸோ நம்மளுக்கு மலை ஏற ஏற வந்து தெரியும் மேகம் வந்து எவ்வளோ வந்து கருப்பாக இருக்குது, அது இல்லாமல் வந்து மழை வர மாதிரி கிளைமேட் இருக்குது அப்படின்றதெல்லாமே. ஸோ கீழே இருக்கும்போது நம்மளுக்கு நல்லா வெயில் தெரிஞ்சுது. மேலே போக போக வந்து ரொம்ப சில்னஸாக இருக்குது, ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. அதுவும் இல்லாமல் வந்து ரோடு எல்லாமே வந்து பயங்கர நீட்டாக போட்டுருக்காங்க, நல்லாயிருக்கு அதுவுமே.
போகிற வழி ஃபுல்லாகவே வந்து இந்த ஃபார்ம் தான் வச்சுருந்தாங்க. இந்த ரோஸ் செடி, அதுக்கப்புறம் மரம், இன்னும் நிறையா இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபார்ம் தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஏர்பின் பெண்டுமே வந்து கொஞ்சம் நிறைய தான் இருந்துச்சு கொடைக்கானலில். பட் கம்பேர் டு ஏற்காடு கொடைக்கானலில் வந்து கொஞ்சம் கம்மி தான். ஏற்காடில் வந்து கொஞ்சம் பயமாக இருந்துச்சு ஹேர்பின் பெண்டு. பட் இதுக்கு வந்து அவ்வளோவா வந்து பயம்லாம் இல்லை, நல்லாவே இருந்தது. ஒரு புது இடத்துக்கு போனால் எப்படி ஒரு ஃபீல் வரும் நம்மளுக்கு, நம்ம வந்து சீக்கிரமாக வந்து ரீச் பண்ண போகிறோம் ரீச் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு மேலே போக போக. ரோட் ரோட்டுக்கு ரெண்டு பக்கமுமே வந்து ஃபுல்லாக வந்து மலை தான். இந்த மலைக்கு நடுவில் நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு அழகான ஒரு சூழ்நிலை இருந்தது. ஃபைனலி நம்ம வந்து கொஞ்சம் கொடைக்கானலை வந்து கிட்ட நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கீழே இருந்ததை விட பயங்கர சில்னஸ் வந்து நம்மளுக்கு தெரியுது, நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. காதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து அடைக்குது. மலைகளின் இளவரசி கொடைக்கானல் டோல்கேட்டை வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். இதுதான் வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ். இந்த டோல் தாண்டி தான் நம்ம வந்து கொடைக்கானலுக்கு போகணும். ஸோ நம்ம வந்து இப்போ டோல் வந்து ரீச் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
தோபர் தோபர் பைத்தியம்.
அதுக்கப்புறம் வந்து ஹில்ஸ் நம்ம வந்து கொஞ்சம் தூரம் நினைக்கிறேன். இந்த டோல் கிராஸ் பண்ண உடனே ஒரு ஃபால்ஸ் இருந்தது.
திரும்பி.
ஸோ இந்த ஃபால்ஸை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து கொடைக்கானலோட சில்வர் ஃபால்ஸ். இதுதான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ். அந்த டோல்கேட் தாண்டின உடனே இருக்க அந்த சில்வர் ஃபால்ஸு. ஸோ அங்கே நின்று என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து மறுபடியும் வந்து மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நியர்பை நம்ம வந்து கொடைக்கானல் சிட்டியை வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக வந்து அந்த ஃபால்ஸில் வந்து கொஞ்ச நேரம் வந்து தண்ணி வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் வந்துட்டு இருந்தது. பட் போக போக வந்து ரொம்ப ஃப்ளட்டு வர ஆரம்பிச்சிச்சு. அங்கே இருந்தவங்களாமே வந்து நம்மளை வந்து சேஃபான பிளேஸுக்கு வந்து போக சொல்லிட்டாங்க. அந்த தண்ணி எல்லாமே வந்து ரொம்ப சேறு கலரில் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு பியூர் ஒயிட்டாக வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கலர் மாறிடவே நம்மளை வந்து சேஃபஸ்ட்டு பிளேஸுக்கு வந்து எல்லோரும் வந்து போக சொன்னாங்க. ஸோ நம்ம வந்து மேலே வந்துட்டோம். நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், மலைக்கு மேலே எவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக வீடு இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்பவே வந்து சூப்பராக இருக்குது. இந்த இந்த கொடைக்கானல் ட்ரிப் வந்து ரொம்ப அமேசிங்காக அமையும்னு நினைக்கிறேன் நான். நம்ம போகிற வழி எல்லாமே வந்து ரூம்ஸ் இருக்குது. ரூம்ஸு, ஹோம் ஸ்டே இந்த மாதிரி தான் வந்து நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ மிஸ்ட்டு பாருங்கள். நம்மளுக்கு பகல்லையே வந்து இவ்வளோ மிஸ்ட் இருக்குது. பட் நைட் டைமில் எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். இந்த மிஸ்ட் எல்லாமே கலையிறது வந்து நம்மளுக்கு எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். பட்டு இந்த சூழல்லையும் வந்து வேலை செய்கிறவங்களாம் வந்து வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்கிற கிளைமேட் வந்து டெய்லியுமே வந்து இந்த மாதிரின்றதுனால அவங்களுக்கு வந்து இது வந்து பழகிட்டு இருக்கும். நம்மளுக்கு வந்து இது ஒரு புது விதமாக இருக்குது. இந்த பனிலலாம் நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டில் அழகாக டீ போட்டு குடிச்சிட்டு படுத்துக்கிட்டு இருப்போம். பட் இங்கே அப்படி கிடையாது. அந்த மாதிரி இங்கே வந்து ரோட் ரூல்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒன் வே தான். ஸோ வர வண்டியும் இப்படி தான் வரணும், போகிற வண்டியும் இப்படி தான் போகணும். ஸோ அதனால் வந்து ரோ ரோடு ரூல்ஸ்லாம் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஹில் ஸ்டேஷனில் எல்லா ஸ்டேஷன்லேயும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளை லைட்டாக வந்து அவன் டேமேஜ் பண்ணிட்டா கூட போய்கிட்டே இருப்பானாம் இந்த ரோட்டில். அந்த மாதிரின்ற ஒரு இது இருக்குது.
ஆக்சுவலாக நாங்கள் வந்து இப்போது கொடைக்கானல் சிட்டியை வந்து ரீச் பண்ணிட்டோம். நாங்கள் புக் பண்ணியிருந்த ரூமுக்கு தான் வந்து இப்போது நாங்கள் லொக்கேஷன் போட்டு போய்கிட்டுருக்கோம். இந்த சைடில் கடையில் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் ஃப்ரெஷ்ஷான கேரட், பீட்ரூட், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இந்த ஊரில் வந்து எல்லா காய்கறியுமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது. சூப்பராக இருந்தது எல்லாமே. ஸோ இது வந்து ட்ராவல் விலாகோட முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். நம்ம மீதி எல்லாமே வந்து அடுத்த நாள் வந்து நம்ம எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம் அப்படின்றதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் டே விலாகில் வந்து பார்க்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ரொம்ப லென்த்தியாக வந்து போயிடுச்சு. ஸோ அடுத்த நாள் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், எங்கே இருக்கோம், எந்த ரூமில் நாங்கள் தங்கியிருக்கோம், ரூம்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் வந்து கொடைக்கானல் போயிட்டு என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் church. So most of hill ஸ்டேஷனில் வந்து நிறைய சர்ச் இருக்கும். இந்த வானத்தையே எட்டி பிடிக்கிற அளவுக்கு தான் மேகம் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் நம்மளுக்குள்ளே இருக்குது. பட்டு இதெல்லாமே வந்து பனி தான். இறைவன் படைப்பில் அனைத்துமே வந்து ஆச்சரியம்தான்.